வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலைகளை வந்து நம்ம மென்று சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வெற்றிலை நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புல ஏற்படுற உடல்நல பிரச்சனைகள் வந்து குறையுது, ஏற்படாது. அப்புறம் வாய் துர்நாற்றம் வந்து இருக்காது. இதில் வந்து கால்சியம் அதிகம் இருக்குது. இது வந்து உடம்புல உள்ள எலும்புகளை வந்து பலப்படுத்துது. அப்புறம் விட்டமின் சி இருக்கிறதுனால ரத்த கசிவு வந்து ஏற்படாது. வெற்றிலையில் வந்து ஆன்டிபாக்டீரியல் பண்பு இருக்கிறதுனால பற்களில் வந்துட்டு அரிப்பு, அலர்ஜி வந்து ஏற்படாது. அப்புறம் பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து மார்பகத்தில் வந்து பால் கட்டி வலி ஏற்பட்டுச்சுன்னா இந்த வெற்றிலையை சூடு பண்ணி மார்பகங்கள் மீது வைக்கும்போது வந்துட்டு என்ன ஆகுதுன்னா அதோட வலி வந்து குறையுது. வெற்றிலை சாறு நம்ம வந்து தினமும் குடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலியும் நெஞ்சு எரிச்சலும் வந்துட்டு குணமாகிரும். இது வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் எப்போவுமே என்ன பண்ணுவோன்னா, கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டிலையே வந்து ஹெவியாக நான்வெஜ் அந்த மாதிரி சாப்பிட்ற அன்னைக்கெல்லாம் சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம எதை சாப்பிடுவோன்னா வெற்றிலை தான் போடுவோம். அதனால் ஜீரணத்துக்கு ரொம்ப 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 உதவும். இதில் வந்து நெஞ்சு சளிக்கு குணமாகும். இப்போ நம்ம பார்த்துருப்போம், குழந்தைங்களுக்கே வந்துட்டு இப்போ நிறைய சளி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா பேபி விக்ஸ்லாம் வச்சு நெஞ்சில் குழந்தைங்களுக்கு ஒட்டி விடுவாங்க. அப்புறம் வெற்றிலை சாறு எடுத்து தேனில் கொடுப்பாங்க. சின்னவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் வந்து இது சளி தொல்லையிலேருந்து விடுதலை கொடுக்குது. வெற்றிலையில் இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெற்றிலையை வந்து நம்ம உபயோகப்படுத்துங்க, நோயை வந்து தூரமாக தள்ளி வையுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.